ம் வீட்டுக்குள்ளே இந்த குறுக்கச்சி இருக்கிறாளா, குறுக்கச்சி எனக்குன்னு வந்து வாச்சா பாரு. ம் நான் தானா கிடச்ச இந்த ஊர் வழக்கத்தில்? ம் என் மவன் பாட்டு பொண்ணை இழுத்துக்கிட்டு வந்தாலும் தேவலாம் மட்டும் ஏற்றுன்னு இருக்கலாம். ம் போயும் போயும் இந்த ம் தொம்ப சலையை கட்டிக்கிட்டு வந்ததுக்கு ம் என்ன மாதிரி கொடுமை பண்ணிக்கிட்டு உட்காந்துருக்குறான். ம் என்னமோ நகை எடுத்து கொடுத்து தொலைச்சி போட்டாலாம், தொலைச்சி போட்டு நான் என்னமோ நகை எடுத்து கொடுக்க சொன்ன மாரி ஏன் தலையிலேயே கையை வைக்கிறான். ம் என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியலை. இந்த இவ இருக்கிறா மாதிரி என் பேட்டிக்காரி. ம் ஒரு நாலு பொண்ணு நகையை வாங்கி கொட்ட கொடுத்து தொலைச்சிக்கலாம்ல, தொலைச்சி கடவுளை கடவுளை அத்தைக்காரிக்கு போய் வாங்கி கொடுத்து விட்டு ம் இவளை வச்சு இவளால் என் அவளோட கேள்வி கட்டு கேள்வி கட்டு என்ன நாலு கேள்வி சாடை கேள்வி கேட்கறான் சாடையில். ம் எம்மாடா நானும் தாங்கிக்கிறது. ம் வயசானவளை வச்சு நம்ம கொஞ்சம் மாடு வச்சு பார்க்குறாளா? ம் ஒன்றும் கிடையாது. என்னட்ட சொல்கிறதுன்னு தெரியல போ. ம் இந்த பக்கத்து வீட்டுக்காரிக்கிட்ட நியாயம் பேசினாலும் அவள் ஊருக்கு மேலே வீட்டில் உள்ள கதையெல்லாம் போய் சொல்லி விட்டுருவாள் பிறகு. எவகிட்ட தான் நம்பி நம்ம கதை சொல்கிறதுனே தெரியலம்மா. சி ம் இந்த மாதிரி இந்த கிராமத்தில் ம் எப்போ பாரு இப்படி தான் பண்ணுறாளுவோ. ம் நம்மளும் நல்ல உழுவோ வெளிட்டெல்லாம் பால் எல்லாம் வெள்ளையா இருப்பாளுவோன்னு நினச்சிக்கிட்டு பேசினா நாலாம் நிமிஷம் பார்த்தாக்கா எவ்வளோது வந்து சொல்லுவா. அவள் எந்திச்சு போன வேகத்தில் ஏக்கா இப்படி அக்கா உன் வீட்டில் நடந்ததுன்னு சொல்லுவாளுவோ. அந்த மாதிரி சிரிக்க வச்சிடறாளுவோ இந்த தெருக்காருவோ. எவர்கிட்ட தான் வச்சுக்கிறது எவகிட்ட தான் பேசட்டுனே வழங்க மாட்டேங்குது போ. இருக்கட்டும் இருக்கட்டும், என்னத்த பண்ணுறது, நம்மளும் கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும். எம்ம நேரத்துக்கு நானும் இப்படியே நிற்கிறது. ம் இவ அதுக்கு மேலே நம்மளை டார்ச்சர் பண்ணுறா. உள்ள வீட்டுக்கு போகிறான், அதுக்கு மேலே என் மரும ஒரு பக்கம் வச்சுக்கிட்டாலும் எக்கா காரியம் என் புருஷன்காரனும் சேர்ந்துக்கிட்டு அடிக்கிற கூட்டு இருக்க கூட்டு பார்த்தா கண்ணாலேயே ரத்தமாக போகும் தண்ணிக்கு பதிலாக எனக்கு அப்படி இருக்குது. என்னத்த சொல்கிறதுன்னு தெரியலப்போ. ம் இவளை போய் கூப்பிட்டோம்னா இவ ரொம்ப சிரித்துக்குவா. நேற்று சாயங்காலம் யாட்டி என்ன அப்படியெல்லாம் பேசிக்கிட்டு போனால் இன்றைக்கி எந்த முகத்தை வச்சுக்கிட்டு நீ வந்து என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறோன்னு கேட்பா. ம் நான் என்னன்னு பண்ணுறதுன்னு தெரியலப்போ. செவனோன்னு உக்காருவோம், என்ன தான் நடக்குதுன்னு பார்ப்போம். இந்த தெருவில் போகிறவளோ வரவளோ உரட்டு கூடமா பேச மாட்டாளுவோ. ம் எம்ம நேரம் தான் நானும் வாயை வச்சுக்கிட்டு சும்மா உக்காருட்டு வாயை வாயெல்லாம் முட்டு போன மாதிரி இருக்குது இப்போ. ம் இந்த சூளி குட்டி இருக்கிறாளா, சூளி குட்டி ம் கொண்டு போய் வாக்கிட்டு இந்த இந்த மிச்சரை திங்கிற நானும் சொல்லுக்கு எடுத்து தோட்டத்தில் கிடக்குற அந்த மரத்துக்கடியில் எப்போ பாரு காக்கா குருவி உக்காருதுன்னு அதுக்கு தூக்கி போட்டு போகிறா. ம் கிட்டத்தட்ட எனக்கு மருமவ, என் மருமவ கிடையாது, என் பேத்தி தான் எனக்கு மருமவ பார்த்துக்க. ம் எப்படி தான் நம்ம ஊட்டி ஊட்டி வட்டாலும் அவ்வளோ புட்டியை காட்டி விடுறாளுவோ. மதுரம் தண்ணி அடிச்சானே என் மச்சானோ, எதவோ சொல்ல துணிச்சேனோ கை வச்சானோ என்னானு தான் எனக்கு ஒன்றும் தெரியாது. என்ன பாட்டு பாடுறாளா? ஐயா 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 ஐயா. ம் இந்த வயசுல ஏன்னா விட அவளுக்கு பதினஞ்சு வயசு தான் கம்மி. என்ன மாதிரி பாட்டு பாடிக்கிட்டு என்ன சந்தோஷத்தில் என்ன பூரிப்புல என்ன புருஷன் கவனிக்கிற கவனிப்புல என்ன மாதிரி வந்து சுட்டிக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு கிடக்குறா பாரு. நம்மளும் வந்து வாச்சம் பாரு, வாச்சம் ரெண்டாம் தரத்தில். ம் ரெண்டாம் தரத்தில் வாச்சி நாய் கூட மதிக்காத அளவுக்கு கிடக்குற.
என்னத்த சொல்கிறது, என் கதையை சொன்னால் வயிற்று அரிச்சா. என் கதை எதுக்கு இனிமே எல்லாம் தான் முடிஞ்சு போச்சே. இருக்கட்டும், இந்த நெக்லஸ் அவுட்டே வைக்க மாட்டாளாவோ? ம் இந்த மாதிரி கழுத்தில் ஒட்டிக்கிட்டே வச்சுக்கிட்டு எப்போ பாரு போறா வாரா. ம் வயசுக்கிட்ட வந்து ஆட்டம் ஆடுறா. சரி, அந்த கதை நமக்கு எதுக்கு, அதை நான் சொல்ல போய் இவன் நம்மக்கிட்ட ஒரு கதையும் சொல்ல மாட்டா. சீக்கிரமாக கேட்போம். ம் என்ன அப்போதான் இந்த முனியம்மாவும் ஆராயி நம்ம வீட்டு கதை என்ன பேசிக்கிட்டாலுன்றத இவ்வளோ வச்சே தெரிஞ்சுக்குவான். ம் இது அதுக்கப்புறம் தானே இருக்குது இந்த அம்புசட்டுக்கு. மாடு மாடு எல்லா கதையும் சொல்லிட்டான்னு நினைக்கிறேன் நான். பயந்துக்கிட்டே இல்லை இல்லைன்னு நம்ம மேலே பழி திரும்பி வைக்கிறா. ம் சொன்னாடா இல்லையாடின்னு கட்டுறதுக்கு. ஓகே, இங்கே பாரதி பெரியவளா. ம் இந்த தெருவில் மொன வீடு என் வீடு. ம் ஒரு வார்த்தை அக்கா எப்படி கறக்குற, நல்லா இருக்கிறியா? ம் வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தியே எப்படி இருக்குது, ஏழா இருக்குதுன்னு ஒரு வார்த்தை கேட்குறீங்களா டீ? ம் உங்களெல்லாம் நாங்கள் வீடு வீடா தேடிக்கிட்டு வந்து உட்காந்து பேசினா பேசுவீங்க, அப்படித்தானே கடை. ஏக்கா உன் கதையை நினச்சி எனக்கு சிரிப்பா வருது பாரு. ஊருக்குள்ளே என்னென்ன பேசிக்கிறாங்கன்னு தெரியுமா உனக்கு? ஏக்கா என்னமோ போய் வெளிநாட்டுக்கு போயிட்டு ம் உன் மவளு கிட்ட மாட்டிக்கிட்டியாம. சரி அது கிடக்கட்டும், உன் புருஷன் இந்த வயசுலையும் போய் நீச்ச குளத்துல என்னமோ வயசு குட்டிக்கிட்ட சிலுமிஷம் பண்ணிவிட்டாராமா. ஏக்கா இதெல்லாம் எப்படி கனியெல்லாம் பொறுத்துக்கிட்டு இருக்கிற? ஒக்கக்காரிகிட்ட சொல்லி ஒரு முடிவு கட்ட சொல்லுக்கா உன் புருஷனுக்கு. ம் என்னமோ ஊரெல்லாம் ஒரே கொடி கட்டி பறக்குது தெரியுமா இந்த கதை. நான் என்ன கேட்குறேன், நீ என்ன சொல்ற? ம் வந்து வாயை திறந்த உடனே என் வீட்டு கதையை பற்றி எப்படி பொல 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 பொலன்னு கொட்டுறியா? யார்கிட்ட சொன்னது உனக்கு? என்று சிரிக்கு முண்டை சொன்னான். ம் சொல்லு முதல்ல. அவளை இழுத்துட்டு வந்து அவள் சிண்ட அறுத்து கிடச்சானா எனக்கு தூக்கம் வர மாட்டுக்கா. நட்டி என் வீட்டில் இப்படிலாம் நடக்கும்னு யார்கிட்ட சொல்கிறது? அல்ல பொய் பொய் பாட்டுக்கா. ம் ம் என் புருஷனை போய் இப்படி சண்டகம் பிடிச்ச மாதிரி சொல்லிக்கிறாளுல, நல்லா இருக்குடா இது. ஐயோ ஐயோ வயிறெல்லாம் எரியுது. ஏட்டி நான் கேட்குறோம் ஏட்டி பெரியவளை, ம் நீ நான் பெற்ற மூணு புள்ளியோளு எப்படி என்கிட்ட சண்டை வாங்குவாளுவோ? என் வீட்டு மாட்டை சிரிக்க அடிக்கிறதுக்கிட்டே இருக்கிறாள் ஒட்டி பக்கத்து வீட்டில் அக்கத்து வீட்டில். ம் இந்த இதெல்லாம் தெரியாத என் கூடையே கூட்டுக்கிட்டு வந்தனே, நான் என்னட்ட சொல்கிறதுன்னு தெரியலையே. எவன் சொன்னாலும் தெரியலை. கரெக்டாக இந்த ஆள் அவரும் தான் சொல்லிவிட்டாங்க. அவ்வளோதான், வெப்பனா தீப்பனாலும் வச்சு வெட்டி விடுவோம் வெட்டி பாட்டுக்க. ஃபஸ்ட்டு சொல்லிட்டி அடுத்து என்னடி சொன்னா? அட அக்கா என்ன நீனு தேவையில்லாத எதுக்கு பயந்துட்டு கிடக்குற? அதான் ஊரே தெரிஞ்சு போச்சு, எனக்கு தெரிஞ்சிருக்குதா நீ உனக்கு இவ்வளோ பயம்? ம் ஏக்கா அது மட்டும் இல்லாமல் ஏக்கா உன் மோ பேத்திக்காரி என்னமோ பெரிய சம்பளம் சம்பாதிக்கிறாளாமா. ம் ஏக்கா உன் மவளுக்கு ஒரு வாரத்துக்கு முப்பது பவுன் முப்பது பவுன் வாங்கி கொடுத்துக்கிறாளா? அப்போ எவ்வளோ மனம் வச்சிருப்பீங்க நீங்கள்? ஏக்கா எனக்கு ஒரு ஐம்பது லட்சம் கடன் கொடுங்களாக்கா. ம் அடிப்பாடி ஏன் ரெண்டாயிரமா கட்டிக்கிட்டவடா. ம் உன்னை என்ன நான் சொல்கிறதுன்னு தெரியலையாட்டி. ம் நான் என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியலப்போ. எட்டி கேட்டால் அந்த ஊரில் வேலை கம்மின்னு வாங்கி கொடுத்துட்டான் என் பேட்டிக்காரி. அதுக்குன்னு இந்த ஊரில் எப்படி எங்களுக்கு ஐம்பது லட்சம் கொட்டியா கிடக்கு? எட்டி இங்கே பார்ட்டி எண்பது லட்சம் கொட்டி கிடந்துதான் என் வீடு இந்த சைஸில் இருக்கும். ம் பின்னாடி ஆ ஒரு இடம் அது வரைக்கும் கட்டிட்டு இருக்க மாட்டேனே. என்னடி இவ கடை சொல்லி எப்படி எப்படியோ குழப்பி விட்டுக்கிறாள் போல. ஐயோ ஐயோ இதெல்லாம் இந்த ஊர் களவாணி பயிலுக்கு தெரிஞ்சதுதான் நாளைக்கு நைட்டே என் வீட்டுக்கு எல்லாரும் சேர்ந்து வந்து முட்டுக்கடை விட்டுருவானுல. ஐயோ போச்சா போ. என்ன எந்த மாடு சொன்னாலும் தெரியலை, எந்த கொள்ளையில் போகிறவ சொன்னாலும் தெரியலையாட்டி. ஏக்கா ஏம்டா ரெண்டாவது தரமா கட்டிக்கிட்டு விளையாடுறியா? ஓம்பளையான ரெண்டாவது தரம் தான் உனக்கு. ம் ஏக்கா என்ன காடி எனக்கு காமெடி பண்ணிக்கிட்டு கிடக்குறேன். சரி சரி விடு, கோவப்படாத. என்னமோ நடந்ததை ஒரு ஊர் ஃபுல்லாக பேசிக்கிட்டு இருந்துக்கிறாங்க. அது மட்டும் ஏக்கா நல்லதை மட்டும் சொன்னா இழிச்சுக்கிட்டு கேட்குறியா?
கெட்டதை சொன்னா நீ என்னக்கா அப்படி கோவப்படுற? ம் என்னமோ உன் ஊர் இந்த ஊரெல்லாம் என்ன தெரியுமா பேசுகிறாங்க? ம் மொட்டச்சி கிளவி பரவாயில்ல போயிட்டா வெளிநாட்டுக்கு, குடும்பத்தோட போய் நல்லா சூப்பராக சுற்றி பார்த்துக்கிட்டு நல்லா போட்டா போட்டாவா எடுத்து வச்சுக்கிறா போடுறக்குன்னு பெருமையாக பேசுகிறாங்க. அதை விட்டுப்புட்டு இந்த கதையை போய் ஏலமா தூக்கிக்கிட்டு மூட்டை கட்டிட்டு கிடக்கிறியா? என்கிட்டலாம் யாரும் சொல்லலை பத்துக்க. என் வீட்டு பக்கத்து வீட்டுக்காரி அக்கத்து வீட்டுக்காரி எல்லாம் தான் பேசிக்கிறாளோ இந்த கதையை. எனக்கு மட்டும் என்ன முக்கியமாக சொல்கிறாங்க? ஏக்கா எவ்வளோ பார்த்து விட்ட வேலை பார்த்துக்க. இது எவனு கண்டுபிடி ஃபஸ்ட்டு. ஐயோ ஐயோ ஐயோ, நான் என்னத்த சொல்கிறதுன்னு தெரியலையே. ஏட்டி பெரிய வளப்பன்னு எங்கிட்டு கிளம்பிட்ட? நீயும் போய் சொல்ல போறியாட்டி என் வீட்டு கடையெல்லாம் எல்லா இடத்துக்கும்? அட ஒன்றும் இல்லைக்கா, நான் இங்கே போகிறேன் பார்த்துக்க. எங்கே? இந்த ரேஷன் கடைக்கு தான். ம் பாமாயில், துவரம் பருப்பு, சீனி, ம் என்னது என்னது புதுசாக இருந்தது அரிசி கொடுக்குறாங்களாமே, கோதுமை வர கொடுக்குறாங்களாம். எல்லாம் ஒரே நாளில் போனால் தான் அந்த ஆளை பிடிக்க முடியும். இல்லைன்னு வச்சுக்கையா அவர் கடையை இழுத்து மூடி விட்டு போயிடுறாரு. எப்போ போய் கேட்க போனாலும் ரேஷன் கடையில் இப்போதைக்கு மூட்டையை பிரிக்க முடியாது, இப்போதைக்கு மூட்டையை பிரிக்க முடியாது, மூட்டையை பிரிச்சா எலி கடிக்கும் எலி கடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லியே பாதி மாதத்தை கழிச்சு மாத கடைசியில் கடையை க்ளோஸ் பண்ணிடுறாரு. க்ளோஸ் பண்ணிவிட்டு அடுத்த மாதம் ஒன்றாம் தேதிக்கு அடுத்த மாதம் தான் கொடுப்போம், போன மாதத்துக்கு உள்ளதெல்லாம் கொடுக்க மாட்டோம்னு சொல்கிறாரு. என்னக்கா பண்ண சொல்கிறேன் என்னைய? நான் அதுக்கு தான் கிளம்பிட்டு இருக்கிறேன். சரி சரி ஒன்றும் கோவப்படாத, கம்முன்னு உட்காரு. யாரை கூட்டுக்கிட்டு போனோம், எவரை கூட்டிட்டு போனோம், யார் சொன்னாங்க கொன்னாங்க, ஒரு வேளை வெளில இருக்கிற ஆளை சந்தேகப்படாத, வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க சொல்லிவிட்டாங்களா, இல்லை அவ்வளோ சொல்லிவிட்டாங்களா, இல்லை ஊர் கடந்து ஊர் கடந்து இந்த ஊ தகவல் வந்திருக்கா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் சண்டை போடு. யாரையும் எடுத்து கௌதம்னு சண்டை போடாதக்கா. சரி சரி வரேன்க்கா, நீ எதுவும் மனசில் வச்சுக்காத. அப்புறம் கடையை பூட்டி விட்டாங்கன்னா ஒன்றும் சொல்ல முடியாது பத்துக்க. நான் போய் நேரத்தோட வாங்கிட்டு வரேன். நம்ம வீட்டில் நம்ம இஷ்டத்துக்கு இவ சொல்லியிருப்பாளோ அவ சொல்லியிருப்பாளோ சொன்ன காட்டிலையும் ம் கேட்டுக்கிட்டு சண்டை வாங்கிட்டு கிடக்கிறதுக்கு வரட்டு வரட்டா விசாரிக்க வந்துட்டான் என் வீட்டில் இருக்கிறவள. முதல்ல ம் முதல்ல என் மவக்காரிகளுக்கு போன போடுறோம். எல்லாம் ம் நூறு கிலோமீட்டர் இரநூறு கிலோமீட்டருக்கு தள்ளி கட்டி கொடுத்துருந்தா தானே ஒரு கடையும் பரவாயில்ல. பக்கத்து ஊர் அக்கத்து ஊருக்கு எல்லாம் இந்த பத்து ரூபா டிக்கெட்டுக்கும் அஞ்சு ரூபா டிக்கெட்டுக்கும் கட்டி கொடுத்தா இந்த நிலமை தான் அந்த ஊரில் நடக்கிறது. இங்கே வந்து சொல்லிவிட்டாளுல. ம் அட பாவி ஒண்ணுங்களெல்லாம் பெற்றிருக்கு. நான் சிரிப்பா சிரிச்சு சீரை பெண்ணு பிடிச்சி கிடக்க போறேன்டி. இருக்கட்டும் இருக்கட்டும், போன பண்ணி உங்களை வச்சுக்கிறேன் கச்சேரி இருங்க. ஹலோ எம்மா, இப்போ கேட்குதாம்மா? ம் என்ன பண்ணுறது, போய் போய் பட்டி காட்டில் கட்டி கொடுத்து ஒரு டவருக்கு கூட வழி இல்லை. ம் என்னத்தை சொல்றது, எது ஒன்றாலும் பத்து கிலோமீட்டர் போய் தாண்டி போய் வாங்கிட்டு வர வேண்டியதா இருக்குது. அப்படிப்பட்ட ஊரில் டவுனில் பிறந்து என்னைய போய் எப்படி தான் மனசு வந்து கட்டி கொடுத்தியா? என்னத்தை சொல்றது, எல்லாம் என் தலையெழுத்து. சரி சரி அது கிடக்கட்டும். ஆமாம் ஆமாம், நேற்று சாயங்காலம் தான் வந்தோம், ஒன்றும் முடியலை பார்த்துக்க உடம்பு. ஓ உன் பேத்தி நல்லா தான் இருக்கிறா, வாடி வீட்டுக்கு போவோம்னு கூப்பிட்டா எங்களை பேக்கப் பண்ணி அனுப்பி வைக்கிறா. என்னத்தை சொல்ல சொல்கிற என்னைய? ம் ஐயோ வலிக்குதே அம்மா. சரி சரி அது இருக்கட்டும். ம் என் தம்பி மாமன் எப்படி இருக்கிறான்? ம் உன் சின்ன மாவ வந்தாளா? சரி நான் தான் கேட்குறேன். ம் என் மவக்காரி உங்களுக்கெல்லாம் டிக்கெட் எடுத்து அனுப்பி வச்சு நீங்கள் வரலையே, எனக்கு என்ன கேள்வி கேட்பாங்க. இனிமே தான் என் வீட்டில் பிரச்சனை இருக்குது. அங்கேயே இந்த மொட்டச்சி எல்லாத்தையும் மனசுக்குள்ளே போட்டு வச்சுக்கிட்டு தான் இருக்குது. என்னத்தை சொல்கிறது நான் வர இங்கே வர எமட்ட மாட்ட உக்காந்துருக்குது என் மாமியா. அப்புறம் நான் குசு குசுன்னு பேசுறேன்னா அதுக்கு நாளை சொல்லி என்ன கேள்வி கேட்பா, என்னடி உன் ஆத்தக்காரிக்கிட்ட குசு குசுன்னு பேசுறீங்க, என்ன இங்கேருந்து காசு பணத்தை அரிசி பருப்பு மூட்டை கட்டி அனுப்ப போறியாட்டின்னு கேட்பா. அங்கே வழி இல்லைன்னு சொல்லி என்னத்தை சொல்கிறது. சரி அது கிடக்கட்டும், நான் சத்தமாகவே பேசுகிறேன். ஏம்மா ம் எப்போ வரீங்க? வாங்க சீக்கிரமா. ம் எவ்வளோ நாள் ஆச்சு உங்களை பார்த்து. நாங்கள் என்ன வரத்துக்கு என் பிள்ளை என்னென்ன செய்யறது? இங்கே மூணு நாலு சீவம் கிடக்குது, எல்லாத்துக்கும் நான் சமைச்சு கொடுத்து அதில் ஸ்கூலுக்கு அனுப்பி வச்சு ம் மூணு வயசானவங்க இருக்கிறாங்க, அவங்களையும் பார்க்குறேன். என் புருஷனை ஸ்கூல் இது வேலைக்கு அனுப்பி வைக்கணும். ம் என்ன பண்ண சொல்கிறேன் நான் வரத்துக்கு?
சரி சரிம்மா, ம் சரி வைக்கிறேன். காலப்பாடை ம் வந்த கால தீரல, இது பண்ட காலத்துக்கு நிற்குது. ம் என்னம்மா ஆத்தாக்காரி வந்து பார்க்க துப்பு கிடையாது. ஆத்தாக்காரிக்கு டிக்கெட் போட்டு என் பேத்திக்காரி அனுப்பி வச்சு அவளை பார்க்க கூப்பிட்டு அடுக்கு வர துப்பு இல்லை. இதுவெல்லாம் ஒரு குடும்பம் குடும்பம். ம் இருக்கட்டும் இருக்கட்டும், நம்ம எதுவும் பேசக்கூடாது. சாயங்காலமாக வச்சுக்குவோம். காலையிலே ஆரம்பிச்சுன்னா இந்த நாலு புள்ள நமக்கு ம் நல்லா அவ்வளவுதான், எல்லாம் நமக்கு பிடிச்ச மாதிரியே போய்விடும். ம் சரி இருக்கட்டும் இருக்கட்டும். ம் இவ்வளோ இவ இவ வந்ததுலேருந்து ஒரு போனும் கையுமா நிற்கிறாள. ஒரு வேளை இவ இவ சொல்லி தொலைச்சிட்டாளா? இவளை கேட்டு பட்டுருவோமா? ம் எவ தான் சொல்லி தொலைச்சான்னு தெரியலையே. அந்த பக்கம் போக முடியாது. ஏட்டி வா புருஷன் என்ன ஒரு நீச்சல் குளத்துல ஒரு வயசு குட்டியை தூக்கிக்கிட்டு ம் நீச்சல் பழக கற்று கொடுத்தாராமான்னு கேட்டால் என்ன என்ன நான் எங்கே போய் மூடிய மூஞ்ச வச்சுக்கிட்டு ஒன்றுமே புரியலம்மா. ம் இந்த என் பெத்த புள்ளி இருக்கிறாள்வோல மவளுவா. ம் அவளு மவளுவா இல்லை, அவளுவோ எனக்கு வந்த மாமியாருவா மாமியாருவா. அவளும் என்ன பண்ணிட்டு தொலைச்சாலுவோ தெரியலையா. எல்லாத்துக்கும் போன போட்டு கேப்பா, இவளை கூப்பிடுவான். இங்கே பார்ட்டி நல்லா தொம்ப கணக்கில் வாசப்படி மறைச்சுக்கிட்டு நிற்கிறா பாரு. ம் எந்த குறுக்கில் ம் எம்ம சோறு தான் திம்பாலோ தெரியல, அப்படியே மறைச்சுக்கிட்டு நிற்கிறா ஊட்டையே. இப்படி வாயிங்க போன போடு, நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஏன் அத்தை என்ன தொம்ப கும்பான்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? அப்பதான் சொல்லி சண்டை வாங்கிட்டு இருந்தீங்க, ஏதோ சண்டை முடிஞ்சிருச்சு, இனிமேல் இவங்க இப்படி பேச மாட்டாங்கன்னு நினைச்சா திரும்ப திரும்ப அப்படியே சொல்றீங்க, நல்லா இருக்குது. ஏன் அத்தை அப்படி என்ன அசிங்கப்படுத்துறீங்க? எனக்கு ஏற்கனவே மனசு கஷ்டமா இருக்குது. என் மவக்காரி எல்லாருக்கும் நகையை வாங்கி கொடுத்துவிட்டு எனக்கு நகையை வாங்கி கொடுக்காத நாமத்தை போட்டு அனுப்பியிருக்கிறாள நாமத்தை. ஐயோ நான் என்னத்தை செய்வேன்? சரி அது கிடக்கிட்டு யாருக்கு போன் பண்ணணும்? நகை இல்லைன்னா நீ செட்டாடி போய் வச்சுட்டு என்னம்மா அவ்வளோ கிரிமினல் மாதிரி வாங்கிட்டு போட்டாளுவா. ம் அவள் வாங்கிட்டு போனதுலேருந்து என் மண்டையை போட்டு உருட்டுறிய. உள்ள உக்காண்டா இதே கடையை பேசி கொடுக்குறேன்னா வெளில வந்து உக்காண்டா வெளியில வந்து இந்த கடையை ஆரம்பிக்கிறட்டி செட்ட கடுப்பு ஏற்றாத சீக்கிரமாக போன போடுத்தி. ம் கீர்க்கச்சி வீட்டில் உட்காந்துக்கிட்டு ஒன்று புலம்ப வேணான்றான். ம் என் மவளை ஏமாத்தி இவன் மவள் வந்து நகையை வாங்கிட்டு போட்டாளுவோ போய் இதை உக்காந்துக்கிட்டு ஜாலியாக இருக்கிறாளுவோ ஜாலியா. நான் நகை வரலன்ற வேதனை நான் பேசிக்கிட்டு கிடக்கணும். என்னமோ இதுக்கு நான் பேசுறது ரொம்ப இதாக இருக்கிறான். ம் அப்படி இருந்தால் என்ன, ஒன்றுக்கு மூணு பொண்ணு இருக்கிற அளவில் பொண்ணு வீட்டுக்கு போய் இருந்துச்சா நல்லா சம்பளமாக உட்காந்து சப்பலாங்கோடு போட்டு நல்லா தின்னு சொல்லி நல்லா தின்னுபிட்டு ஆக்க சொல்லி நல்லா எல்லாத்தையும் வெளுத்து கட்டிவிட்டு வர வேண்டியதானே. அதுக்கெல்லாம் துப்பு கிடையாது, அதுக்கெல்லாம் வராதடி, என் வீட்டுக்கு வராதடின்னு சொல்லுவாளுவோ. இல்லை ஓப்பனாக சொல்லுவாளோ இவ்வ மவளுவோ என்ன பேச்சு பேசுகிறா அப்புறம் கிளவி. சரி சரி யாருக்கு போன் போடணும்னு சொல்லுங்க. ம் எல்லாம் இந்த சின்ன குட்டி இருக்கிறாள், சின்ன குட்டி அவளுக்கு போன போட்டு இந்த மால் நீ மாட்டுக்கு இன்னைக்கு தானே இருக்கு. இந்த ஊர் ஃபுல்லாக என்ன பேசிட்டு கிடக்குறாங்கன்னு உனக்குலாம் தெரியல. என்னது சொல்றது, திங்கிறது தூங்குறது பேடுறது இதான் உனக்கு தெரியும். நீ போன பண்ணி கொடுத்துட்டு போ நேரத்தோட. என்னவா இருக்கும் இன்னைக்கு என்னம்மா மாவள அம்மா கோவத்தில் போனை போட்டு பேசுவோம்ன்றால இந்த கிழவி. இவளை எப்படியாவது ஆப் பண்ணி இவ என்ன பேசுறான்னு கேட்டுவிடணும். அத்தை இந்த போனில் உங்களுக்கு பிடிச்சிக்கிட்டு பேச தெரியாத அத்தை. ம் இதில் ஏற்கனவே ரொம்ப கோளாறு பண்ணிக்கிட்டு கிடக்கு. நான் காதில் வைக்கிறேன், நீங்கள் பேசுங்க. அப்படியா? சரி சரி வை. இந்த பொம்பளைக்கு வந்த வாழ்வு நம்ம போனெல்லாம் பிடிக்க வேண்டிய தலையெழுத்தா போச்சு. ஹலோ யார் பேசுறது? ஆ என்னடு என்னடி ஏட்டியா போன நான் பிடிக்கிறேன்னு இப்படி பிடிக்கிறியா? பவரும் கிடைக்கல ஒன்றும் கிடைக்கல, என்னடி இது?
ஐயோ கடவுளே, அது பவர் இல்லை டவரு. டவர் கிடைக்கலன்னா தள்ளி வந்து பேச சொல்லுங்க. என்னப்பா வரப்போ? ம் எட்டியா அந்த டவர் வரட்டுக்கு லேட் ஆகுமா? கொஞ்சம் தள்ளி போய் பேசுடி. எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு உன்னை என் கையில் கிடச்ச உன்னை நான் குறவலை மிதிச்சே கொண்டு இல்லாமனு பார்க்குறேன். உன்னெல்லாம் பெட்டெடுக்கு நாலு எரும மாட்டை வாங்கி மேய்ச்சிருக்கலாம் டீ. ஹலோ, ஏமா அப்படி பேசுகிற? ஏமா என்னம்மா ஆச்சு உனக்கு? என்ன கத்திக்கிட்டே இருக்கிறியா? என்ன விஷயம் ஃபோன் பண்ணிக்கிற? ஃபஸ்ட்டு அதை சொல்லு நீனு. எனக்கு வீட்டில் ஏகப்பட்ட வேலை இருக்கு பார்த்துக்க. என் நகையில் எத்தனை நகை இருக்குது, எத்தனை டசன் இருக்குன்னு எண்ணி பார்க்கணும் பார்த்துக்க. நீ சும்மா என் நேரத்தை கலப்பாதம்மா. ஏ சாமி சாமி, வந்ததுலேருந்து இவ அக்கா போரு தாங்க முடியலையே, அக்கா போரு. அம்மா டவர் கிடைக்கலன்னு சொல்லாதம்மா, இங்கே டவர் வெளியில் வந்து தான் பேசிக்கிட்டு இருக்கிறேன் சொல்லு. அதான் எங்கள் அண்ணன் மாமா வாங்கி கொடுத்தால முப்பது பவுனு, அது உள்ள வெளிச்சத்தில் சரியாக தெரியலன்னு தான் வெளியில் தூக்கிட்டு வந்துட்டேன் பார்த்துக்க. அம்மா அருமையாக இருக்குது பார்த்துக்க, முப்பது பவுனு. ம் எங்கள் அண்ணன் காலத்திலேயே வாங்கி கொடுக்கறதுக்கு யோசிக்கிற ஆளுங்க இருக்கும்போது என் அண்ணன் மாவா வாங்கி கொடுத்துக்கிறா. ஒரு ஒரு பொம்பளைக்கு போக வழி இடம் இல்லை, போக்கடம் இல்லை, ம் உக்காந்து சாப்பிட ஒரு வழி வேலை, சோறு போடுறதுக்கு ஆள் கிடையாது. ஆனால் பேச்சை மட்டும் பாரு, நல்லா சிலிப்பிக்கிட்டு எம்மா திமிரில் பேசுகிறா பாரு பேச்சு. இருக்கட்டும் இருக்கட்டும், வரட்டும் என் மாவா. எனக்கு அப்போ கடலன்றா, எனக்கு நாடு இல்லைன்றா, இருக்கட்டும் இருக்கட்டும். ம் போய் உக்காந்து சாப்பிட்றதுக்கு ஒரு வேலை இடம் இல்லைன்றாளா, இருக்கட்டும் இருக்கட்டும். என்னமோ இல்லாத முப்பது பவுனு கொண்டுட்டு வந்துட்டாளா, அழுக்குன்னு எனக்கு இப்படியா பேசுகிறா இவ, இருக்கட்டும் இருக்கட்டும். எனக்கெல்லாம் ஆறு வீடு இருக்குது பார்த்துக்க. என் அம்மா வீடு, அண்ணன் வீடு, தம்பி வீடு, பெரிய அண்ணன் வீடு, அக்கா தங்கச்சி வீடு. ம் இத்தனை பேர் வீட்டுக்கு நான் போய் வந்தாலே போதும். நான்லாம் எங்கேயும் போக வேண்டிய அவசியமே கிடையாது. எனக்கு நாதி இல்லைன்னு சொல்கிறதுக்கு எவ்வளோக்கு இருக்குது தகுதி? எப்போ பாரு என்ன கொண்டு வந்த, என்ன கொண்டு வந்த, என்ன கொண்டு வந்த, இதெல்லாம் ஒரு பொழப்பா. கேட்டு இந்த பஞ்சவர்ணம் இவ போன கட் பண்ண முதல்ல. அவள் மாமியாக்காரன் நிற்கும் போது இவ சாடில் கட்டு விட்டுக்கிறா கேள்வி. நாளைக்கு நம்ம போனால் அந்த பொம்பளை ஒரு சொம்பு தண்ணி கூட மொண்டு கொடுக்க மாட்டா போட்டிருக்க. அந்த மாதிரி பண்ணி வச்சு விட்டாளா இந்த மாலினி. எட்டி உன்னை நேரில் வந்து உன்னை போட்டு ஓட்ட உடனே உடச்சா நீ அடங்குவ. ம் நான் இங்கே என்ன பேச்சு பேசுகிறேன், நீ அங்கே என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்கிற? ம் ஒரு மட்டு மரியாதை இருக்கிறா மாமியார் பெரியவங்க சின்னவங்கன்னு ஒரு மரியாதை கிடையாது. உனக்கு என்ன மாதிரி வளர்த்துருக்கு, நீ என்ன மாதிரி பேர் வாங்கி கொடுக்குறேன்னு எனக்கு தெரியல. ஐயோ ஐயோ கடவுளை, ஐயோ பஞ்சவர்ணம் இந்த போனை நிறுத்தி கடாச்சு. இவங்ககிட்ட ஏன் தான் பேசணும்னு இருக்குது போ. அம்மா இங்கே பாருமா, ஏமா வைக்கிற போனேன்? ம் வைக்காத. நீ யாருக்கு பயப்படணும்? இத்தனை நாள் உன் மவளை போட்டு இம்மா சித்திரவதை பண்ணாங்களே, அப்பெல்லாம் நீ போனை வைக்க வேண்டித்தானே? ம் என்னம்மா பேசிக்கிட்டு இருக்கிற? ம் எம்மா பேச்சு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ம் என்ன என்னென்ன சித்திரவதைப்படுத்துனாங்க, அதை மொத்தமாக எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து வச்சுக்கிட்டு கேள்வி கேட்குறான். என்னம்மா பயந்துக்கிட்டு போனை வைக்கிறா பாரு போனேன். இவ ஆட்டாலேயே இவ உம்மா கேள்வி கேட்குறாள். இவன் என்ன எங்கேயும் அடங்கி ஒடுங்கியா வர போறா? வரட்டும் இன்னைக்கு அம்மாவா, இன்னைக்கு ரட்டு வெட்டுறது வெட்டுறது நான் இவனை கொண்டு போயிட்டு போய் அவ ஆத்தா வீட்டில் விட்டு வான்னு.